வணக்கம், பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு சென்ற சீமான் அப்படின்னு ஒரு செய்தி. இதை பார்த்த உடனே உடன்பிறப்புகள் எல்லாம் பார்த்தீங்களா, ஒரு பக்கம் வந்து திரள் நிதி வசூல் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் தான் பேர்ல நிலத்தை பதிவு பண்ண போறாரு சீமான் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மொழி போராட்ட ஈகி சிவகங்கை ராஜேந்திரன் அவரோட சமாதி கடலூர் பரங்கிப்பேட்டையில இருக்கு. அந்த சமாதியை ஒட்டி இருக்கக்கூடிய 4 சென்ட் தனியார் நிலத்தை விலைக்கு வாங்கி அந்த இடத்துல சிவகங்கை ராஜேந்திரனுக்கு மணிமண்டபம் கட்டுகிற வேலையை தொடங்க இருக்காங்க அண்ணன் சீமான். அதற்கான முன்னெடுப்பு, அதற்கான முன்முயற்சி தான் அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு அண்ணன் போனது. இதை வந்து இந்த செய்தியை பார்த்து, அதாவது பார்த்துட்டு திமுகவில் உண்மையான இன உணர்வாளர்கள், மொழி உணர்வாளர்கள் யாராவது எங்கேயாவது ஓரத்தில் ஒருத்தர் 2 பேர் இருந்தாங்கன்னா அவங்க எல்லாம் வெட்கி தலைகுனியணும். ஏன்னா திமுக 75 ஆண்டுகால இயக்கம், 49ல தொடங்கப்பட்ட இயக்கம், 67 ஆட்சிக்கு வந்த இயக்கம். அந்த இயக்கம் இவ்வளவு நாளா என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்கிற கேள்வி வருது. ஏன்னா திமுக வந்து மொழியை பேசி மொழியை பேசி அரசியல் பண்ண இயக்கம். இன்னும் சொல்ல போனா மொழி போராட்ட களத்தின் விளைவாக ஆட்சி கட்டில ஏறின இயக்கம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்ங்கிற முழக்கத்தை முன்வைத்து தான் திமுக தொடங்கப்படுது. 65 மொழி போராட்டம் தான் திமுக வந்து ஆட்சி கட்டில அமர வைக்குது. 65ல மொழி போராட்டம், 67ல திமுக ஆட்சியை பிடிக்குது. அண்ணாவே நம்பல, நாம ஆட்சி கட்டில ஏறுவோம், திமுக அதிகாரத்துக்கு வரும் அப்படின்னு அண்ணாவே நம்பல. அதனாலதான் 67 தேர்தல் களத்துல அன்னைக்கு முதலமைச்சர் வேட்பாளரே இல்லாம திமுக தேர்தல் எதிர்கொண்டுச்சு. அண்ணா வந்து சட்டமன்ற தேர்தலை போட்டி போடாம அவர் தென் சென்னை மக்களவைக்கு போட்டி போட்டார். அவர் வந்து தேர்தல் முடிவுகளை பார்த்து வியப்படைஞ்சார். அவரே சொன்னார், இன்னும் பல காலம் நம்ம போராடி பயணப்பட்டு பக்குவப்பட்ட பிறகு நம்ம கையில ஆட்சி வந்துக்கலாம்னார். அப்படி குறுகிய காலத்துல ஆட்சி வந்து தான் அண்ணா நினைச்சார். அதற்கு காரணம் வந்து குறுகிய காலத்துல ஆட்சி கிடைச்சிச்சுன்னா அதுக்கு ஒரே காரணம் மொழி போராட்டம் தான். உலகத்துல எந்த இனத்துக்கும் இல்லாத வரலாறு தமிழினத்துக்கு இருக்கு. ஏன்னா மொழிக்காக இவ்வளவு பெரிய பாரிய இழப்புகளை எந்த இனமும் கொடுத்ததில்லை. அதிலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 கட்ட மொழி போராட்டம், 4 கட்டமாக நடந்துச்சு. 1937 மொழி போராட்டம். அன்னைக்கு ராஜாஜி வந்து இந்திய வந்து சென்னை மாகாணத்துல கட்டாய பாடமாக கொண்டு வந்த போது அதை எதிர்த்து வந்து நடராசனும் தாளமுத்துவும் அன்னைக்கு போராட்ட களத்துல சிறைக்குள்ள இறந்து போறாங்க. அப்புறம் 48ல மொழி போராட்டம், இரண்டாம் கட்ட மொழி போர், அன்னைக்கு இந்தி கட்டாய படமா ஆக்கப்படுறது. அப்புறம் 1965 அதான் ஆட்சி மொழி சட்டத்துல வந்து இந்திய திணிச்சு இந்தியும் ஆட்சி மொழியாக கொண்டு வர்ற முயற்சிக்கு எதிரான அந்த போராட்ட களம் தான் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் வெடிக்குது. தமிழ்நாட்டில் வெடிச்சு அந்த களத்துல மட்டும் மிக குறைந்தது 800 பேர் வந்து இருப்பாங்க. அதுல கீழப்பழுவூர் சின்னசாமி, சிவகங்கை ராஜேந்திரன், விருகம்பாக்கம் அரங்கநாதன், கீரனூர் முத்து, கோடம்பாக்கம் சிவலிங்கம் அப்படின்னு 800க்கும் மேற்பட்ட மொழிப்போர் தியாகிகள். அவங்களோட ஈக தீயில தான் திமுக வந்து குளிர் காய்ந்து ஆட்சி கட்டில வந்து ஏறிச்சு. ஆனா வரலாற்றை பின்னோக்கி பார்த்தா இன்னைக்கு வாழக்கூடிய தலைமுறைக்கு, இன்னைக்கு 2000க்கு பிறகாக பிறந்தவங்க, 80க்கு பிறகாக பிறந்தவங்க, 90க்கு பிறகாக பிறந்தவங்க யார்கிட்டயாவது போய் மொழி போர்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. மொழி போர்னா என்னன்னு கேட்டால் தெரியாது. அதே போல மொழி போர் நாள் அப்படின்னா என்னன்னு கேட்டால் தெரியாது, என்னைக்கும் தெரியாது. ஏன்னா வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. எந்த மொழிப்போரை அடிப்படையாக கொண்டு திமுக ஆட்சி கட்டில் அமர்ந்ததோ அந்த மொழிப்போர் குறித்தான அடிப்படை ஒரு துளி செய்தி கூட தெரியாம மூடி மறைச்சு வரலாற்றுல இருட்டடி பண்ணிட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க, உலக தாய்மொழி நாள் அப்படின்னு ஒரு நாளை கொண்டாடுறோம். உலக தாய்மொழி நாள் அப்படின்னு ஒரு நாளை கொண்டாடுறோம். அது எந்த நாள்னா பிப்ரவரி 21. அது என்ன நாள்னா, நாம மொழிப்போர் நாள்னு ஒரு நாளை கொண்டாடுறோம்ல, ஜனவரி 25. அதே போல வங்காளிகளின் மொழி போராட்ட நாள் தான் பிப்ரவரி 21. இன்னைக்கு வந்து வங்காளதேசமா இருக்கு, அன்னைக்கு கிழக்கு பாகிஸ்தானா இருந்துச்சு. கிழக்கு பாகிஸ்தானா அன்னைக்கு இருந்துச்சு பாகிஸ்தானுக்குள்ள. அன்னைக்கு பாகிஸ்தானுக்குள்ள கிழக்கு பாகிஸ்தான் பகுதியில் உருது மொழியை திணித்து வங்காளத்தை சிதைக்க முற்பட்ட போது டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் போராடுறாங்க முஜிபுர் ரஹ்மான் தலைமையில். அந்த போராட்ட களத்துல 2 பேர் இறந்து போறாங்க, வெறும் 2 பேர். அந்த 2 பேர் இறந்த நினைவாகத்தான் பின்னால அவங்க பன்னாட்டு ஆட்சியாளர்கள்ட்ட பன்னாட்டு மன்றத்தில் பேசி அந்த நிலத்தோட ஆட்சியாளர்கள் வந்து தங்களோட மொழி போராட்ட நாளை உலக தாய்மொழி நாளாக மாற்றி வச்சிருக்காங்க. தங்களோட மொழி போராட்ட நாளை வந்து தாங்கள் மட்டும் கொண்டாடக்கூடாது, உலகம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு உலக தாய்மொழி நாளா மாத்தி இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டாடுறான் பிப்ரவரி 21. ஆனா இங்க தமிழர்களின் மொழி போராட்ட வரலாறு பாரியது. நம்ம அளவுக்கு வங்காளி வந்து தியாகம் பண்ணல. ஆனா அந்த மொழி போராட்டத்தின் விளைவாக தனி நாடு விட்டுட்டான். கிழக்கு பாகிஸ்தான் வங்காளதேசமா மாறிடுச்சு. ஆனா இங்க இந்த மொழி போராட்டத்தின் விளைவாக நாம அடிப்படையான உரிமைகளை பெற்றிருக்கோமானா இல்லை, இன்னும் பெறல. இன்னைக்கு இந்தி திணிக்கப்படுது, இந்தி வந்து கொண்டு அங்கங்க செருகப்படுது, எல்லா வேலையும் நடக்குது. இன்னைக்கு அந்த வரலாறே தெரியல. ஜனவரி 25 மொழிப்போர் நாள் வந்து அந்த வங்காளிகளின் மொழி போராட்ட நாள் போல இந்தியா முழுக்க கொண்டாடப்பட வேண்டாம், உலகம் முழுக்க கொண்டாடப்பட வேண்டாம், இந்தியா முழுக்க அறியப்பட வேண்டாம். குறைந்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியுமா? ஒண்ணு வேண்டாங்க, அரசியல் படிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை விட்டுருங்க, மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட போய் மொழிப்போர் நாள்னா என்னைக்கும் கட்ட தெரியாது. ஏன்னா அந்த லட்சணத்துல வரலாற்றுல முற்று முழுதாக இருட்டடி பண்ணி முடிச்சிட்டான்.
தாளமுத்து நடராசன் முதற்கட்ட மொழி போராட்டத்தில் உயிரிழந்த ஈகிகள். அவங்க தாளமுத்துக்கும் நடராசனுக்கும் இங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, தாளமுத்து நடராசன் மாளிகை அப்படின்னு ஒரு மாளிகை இருக்கு சென்னையில. அப்புறம் அவங்க நினைவிடம், தாளமுத்து நடராசன் நினைவிடம் பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டை பக்கம் மூலக்கத்தளத்துல இருக்கு. மூலக்கத்தளத்துல ஒவ்வொரு ஆண்டும் மொழிப்போர் ஈகி நாளன்னைக்கு மட்டும் ஐயா ஸ்டாலின் அங்கே போய் ஒரு மலர் வளையம் வச்சுட்டு வந்துவார். அந்த நினைவிடம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள பராமரிப்பு எதுவும் இல்லாமல் இருந்துச்சு. இந்த ஆண்டு தான் பராமரிச்சு புதுசாவே மாத்துறாங்க. அது பெரிய அளவில் இல்லை. கருணாநிதிக்கு சமாதி எப்படி இருக்கு? கருணாநிதி சமாதி எப்படி இருக்கு? கருணாநிதியோட பேனாவுக்கு நினைவிடம் கட்டுறாங்களா? பேனாவுக்கு 90 கோடியில. ஆனா இங்க தாளமுத்துக்கும் நடராசனுக்கும் பெரிய அடையாளம் இல்லை, பெரிய அங்கீகாரம் இல்லை. இங்க அரங்கநாதன் சப்வே அப்படின்னு சென்னையில ஒரு பகுதி இருக்கு. அதெல்லாம் அரங்கநாதன் சப்வே, விருகம்பாக்கம் அரங்கநாதன் தீக்குளித்து மாண்டு போன இடம் தான் அது. அரங்கநாதன் துணை சுரங்கம் வந்து அரங்கநாதன் சப்வே ஆயிடுச்சு. அப்ப மொழிக்காக செத்து போனான் அவன் பெயரை சொல்றப்ப கூட ஆங்கிலத்தோடு சேர்த்து சொல்ற இழிவான நிலை இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பேற்கணும்? இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பேற்கணும்? எத்தனை எத்தனை மொழி போராட்ட தியாகிகள், அவங்களுக்கு வந்து அடையாளம் இல்லை, அங்கீகாரம் இல்லை, அவங்க வாரிசுகள் எங்க இருக்குன்னு தெரியல. திருப்பூர் பெரியசாமின்னு ஒரு மொழி போராட்ட தியாகி, அவர் வந்து மருத்துவமனையில் இருக்காரு, வைத்திய செலவுக்கு காசு இல்லாம. தமிழ் தேசிய பெரியக்கமும் நாம் தமிழர் கட்சி தான் உதவி பண்ணுது. இப்போ யார் போய் பார்த்தா மொழிக்காக செத்தவங்களை இங்க கொண்டாட தவறிட்டோம். அதே போல மொழியை கொண்டாட தவறிட்டோம். மணக்கவரும் தெட்டலிலே குளிராயில்லை, மாந்தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று பாவேந்தர் பாரதிதாசன் வருந்தி பாடி 60 ஆண்டுகளை கடந்துச்சு. தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு வருந்தி பாடி 60 ஆண்டுகளை கடந்துட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ் இல்லை. இப்ப திடீர்னு ஒரு 10 நாளைக்கு இப்படி பார்த்தா ஐயா ஸ்டாலின் இனிமே வந்து தமிழ்ல தான் கையெழுத்து போடணும், அலுவலகங்கள்ல வந்து கோப்புகள்ல வந்து தமிழ்லாம் எழுதணும் அப்படின்னு திடீர்னு அரசாங்க. இவ்வளவு ஆண்டுகள் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? இந்தியை ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவு 351, அரசியலமைப்பு சாசனத்தோட 351ங்கிற பிரிவே இந்தியை ஊக்குவிக்கிற வகையில இருக்கு. அதை நீக்க திமுக என்ன பண்ணுச்சு? நாங்க தான் இந்திக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சர் இருந்திருக்கு. VP Singh, Vajpayee, Deve Gowda, I K. Gujral, மன்மோகன் சிங்னு மத்திய அமைச்சரவையில் 18 ஆண்டுகளாக இருந்திருக்கு. அந்த 18 ஆண்டு காலத்துல இந்தியை ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவு 351 நீக்க எடுத்த முயற்சி என்ன? ஒண்ணும் இல்லை. அந்த காலகட்டத்தில் தமிழை ஆட்சி மொழியாக்க, அதிகார மொழியாக்க, தமிழ்ல வந்து வழிபாடு செய்ய, தமிழ்ல உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்காடு செய்ய திமுக எடுத்த முயற்சி என்ன? ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லை. தமிழர்கள்ட்ட வந்து தமிழ் மொழி பற்று போனதுக்கு காரணம் ஜி போப் தமிழை கொண்டாடினா, அதே போல ஜோசப் பெஸ்கி தமிழை கொண்டாடினா, வெள்ளைக்காரர்கள் எண்ணற்ற வெள்ளைக்காரர்கள் நம்ம பட்டியல் போட்டு சொல்லலாம். வெள்ளைக்காரன் பூரா தமிழை படிக்கிறான். தமிழை படிச்சு தமிழோட தொன்மை அறிஞ்சு போய் தமிழோட ஆழம் புரிஞ்சு போய் அவன் தமிழுக்கு தொண்டு செய்ய தொடங்குறான். ஜி போப்பும் ஜோசப் பெஸ்கிக்கும் மதம் பரப்ப வந்தவன். மதம் பரப்ப வசதியாக இங்க இருக்கக்கூடிய இலக்கியங்களை காப்பியங்களை படிக்கிறான். படிச்ச உடனே தமிழோட சுவை புரியுது, ஆழம் புரியுது, தொன்மை புரியுது. வந்த வேலையை விட்டு விட்டு தமிழுக்கு தொண்டு செய்ய தொடங்குறான். அதே போல திருக்குறளோட அந்த மேன்மையை சுவையை கண்டு வியந்து போறான், சிலாகிச்சு போறான் பன்னாட்டறிஞர்லாம். காந்தி சொல்றார், அடுத்த பிறவி என்ற ஒன்று இருக்கும் என்றால் அந்த பிறவியிலே தமிழ்னா பிறந்து திருக்குறளை வந்து அதன் தாய்மொழியிலே நான் சுவைக்கணுங்கிற. அந்த திருக்குறளை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கேன்? அந்த திருக்குறளை கொண்டு போய் சேர்க்கல, தமிழ் மொழியோட தொன்மையை அருமையை கொண்டு போய் சேர்க்கல, எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டான். திட்டமிட்டு தமிழ்ல வரலாறு வந்து மறைக்கப்பட்டிருக்கு. வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்றாரு, வரலாற்றை படிக்காத ஒரு இனம் வரலாற்றில் நடந்தேறிய தவறுகளை மீண்டும் ஒரு முறை செய்யுங்கிறார். நாம் வரலாற்றை படிக்காது விட்டோம், வரலாற்றில் இருட்டடிப்பு செய்யப்பட்டோம். அதன் விளைவாக மறுபடியும் அதே பிழையை அதே தவறை செய்து கொண்டிருக்கிறோம். நமக்குன்னு எதுவும் இல்லை. தமிழனுக்குன்னு மொழி பற்று செத்து போச்சு. தமிழன்ட்ட தமிழ் மொழி மீது தமிழனே பற்றுக்கொள்ளல. இனம் எதுங்கிறதே குழப்பமாகி போச்சு. திராவிடனா தமிழ்னா அப்படின்னு குழப்பம் வந்துருச்சு. அதே போல முன்னோர்களின் வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு, நமது போராட்ட வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு. எதுவுமே இல்லாம தாய் நிலம் தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு உரிமைகள் பறிக்கப்பட்டு சொந்த நிலத்தை அகதிகள் போல வாழ்க்கையை வாழ்றோம். தமிழ்நாடு தான் இன்னைக்கு தமிழ்நாடு சென்னையை தலைமையாக கொண்டு தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த தமிழ்நாடு இந்தியாவுக்கு மூத்தது. இந்தியாங்கிற நாடு பிறப்பதற்கு முன்பிருந்தே இந்த நிலத்துக்கு பேர் தமிழ்நாடு தான். அதோட நிலப்பரப்பு வடவேங்கடம் தென்குமரி ஆயிடே தமிழூரும் நல்லுலகு என்று போற்றி புகழப்பட்ட பரந்து விரிந்த நிலப்பரப்பு. தமிழர்களோட வரலாற்று தாய் நிலம் தமிழ்நாடு. அது இன்னைக்கு தேவிக்குளம், இடுக்கி, பீர்மேடு, அப்புறம் பெங்களூரு, திருப்பதி எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு சின்ன நிலப்பரப்பாயிடுச்சு இன்னைக்கு. இது தமிழர்களின் வரலாற்று தாய் நிலம். இந்த நிலத்திலே நம்ம அகதிகள் போல அடிமை போல வாழ்க்கையை வாழ்றோம். தமிழ்நாடு தமிழர்களுக்கான தாயகமா இல்லாமல் போச்சு. தமிழ்நாட்டில் வந்து தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும்னு சொல்லிட்டு போராடியவங்களை கைது பண்ணி சிறைப்படுத்துறேன். தமிழ்ல தமிழ் பாட்டன் முருகனுக்கு வந்து குடமுழுக்கு பண்ணுங்க கோரிக்கை வச்சு துண்டை கொடுக்குறவங்கள கைது பண்ணுது காவல்துறை. அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த நிலையில எல்லாவற்றையும் மீட்டு காக்க வேண்டுங்கிற உயரிய நோக்கத்தோடு நாம் தமிழர் கட்சி களம் கண்டிருக்கிறது. அதனால வரலாற்றை மீட்கணும், முன்னோர்களை போற்றணும். அதற்காக அண்ணன் சீமானவர்கள் வந்து சிவகங்கை ராஜேந்திரனுக்கு மணிமண்டபம் கட்டுகிற ஒரு அளப்பரிய செயலை செய்கிறாங்க. உண்மையிலே திமுக பார்த்து வந்து கடைசி கட்டத்தில் எப்படியாவது இந்த பத்திரப்பதிவு நடக்காம தடுத்தரணும் அப்படின்னு அவங்க வேலையை பார்த்தாங்க.
ஆனால் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. உளவுத்துறை கோட்டை விட்டுச்சு. உளவுத்துறை வந்து செய்தியை சரியாக சொல்லலை. சீமான் போய் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு போய் அந்த இடத்த பதிய போறாரு உளவுத்துறை முடிய சொல்லியிருந்தா வேற ஏதாவது பண்ணி அதை கெடுத்து விட்டுருப்பாங்க. உளவுத்துறை நல்ல வேலையாக கோட்டை விட்டுருச்சு. அதன் விளைவாக வந்து பத்திரப்பதிவு நடந்துச்சு. அதனால விரைவில் சிவகங்கை ராஜேந்திரனுக்கு மணிமண்டபம் கட்டுகிற வேலையை வந்து அண்ணன் சீமான் பண்ண போறாங்க. இது ஏன் வந்து நமக்கு சிவகங்கை ராஜேந்திரன்னா நமக்கு துடிக்குது வலிக்குதுன்னா, நாம் இந்த இனத்தின் மக்கள் நமக்கு வலிக்கும், ஸ்டாலினுக்கு வலிக்காது. ராஜசேகர் ரெட்டிக்கு மணிமண்டபம் கட்டணும்னா ஐயா ஸ்டாலின் பண்ணுவாங்க. சிவகங்கை ராஜேந்திரனுக்குன்னா ஒருபோதும் பண்ண மாட்டாங்க. ஏன் ராஜேந்திரனுக்கு பண்ண மாட்டாங்க, ராஜசேகர் ரெட்டிக்கு பண்ணுவாங்கன்னா என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியும்.